நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Dharapuram JB. Tamil Nadu இப்போ பெரியவங்க இல்லாத வீடு மாதிரி ஆயிடுச்சு. கொரோனா ஆரம்பித்த புதுசில் நம்ம எடப்பாடியாரோட கவர்மெண்ட் வந்து நல்லா பண்ணிட்டு இருந்த மாதிரி தோணுச்சு. இப்போ நல்லா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. இன்னும் 2 மாதத்துக்கு கொரோனா என்னென்னலாம் பண்ண போதுங்கிற பயமும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ the end result என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரசாங்கம் கொரோனா விஷயத்தில் தோத்துட்டாங்க. முயற்சி பண்ணி அவங்களால எவ்வளவு பண்ண முடியுமோ முயற்சி பண்ணி தோத்துட்டோம். இன்னும் முயற்சிகள் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்க போகுது, விட போகிறதில்ல. நம்ம பாதிப்புகளை கம்மி பண்ணுறதுக்கு அவங்களோட முயற்சிகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், அதில் எந்த குறையும் கிடையாது, சரிங்களா? ஸோ இந்த நேரத்தில் எனக்கு தோணுன 2 விஷயங்களை பற்றி நான் பேசணும்னு விரும்புகிறேன். 2021 சட்டமன்ற தேர்தலை பற்றியது அது. அந்த 2 விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று நம்ம எடப்பாடியார் கவர்மெண்ட்டுக்கு சாதகமானது, இன்னொன்று பாதகமானது. ஸோ 2 விஷயங்களையும் மைண்டில் வச்சுட்டு எலெக்ஷன் அப்போ நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை நம்ம செய்யணுங்கிறது என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆங்கில அறிவு. ஸோ இங்கிலீஷ் நாலேஜ், நிறைய இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தது, நல்ல இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தது அப்படின்னா இவங்களுடைய எடப்பாடியார் கவர்மெண்ட்டோட கவர்னன்ஸ் வந்து வேற மாதிரியா போயிருக்கும், அவங்களோட நடவடிக்கைகள் வேற மாதிரி இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஏன் இங்கிலீஷ் நாலேஜ்னா, இப்போ கோவிட் சம்பந்தமா வரக்கூடிய நிறைய ரிசர்ச் ரிப்போர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் இங்கிலீஷில் தான் வந்துட்டு இருக்கு. அது அவராக படித்து ஒரு முடிவு எடுத்து இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கும், இன்னொருத்தர் படித்து இன்னொருத்தர் சொல்லி அதை இவர் காதில் வாங்கி அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணி இந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ இந்த லாங்குவேஜ் ஸ்கில் அப்படிங்கிறது அடுத்த வரக்கூடிய சிஎம்க்கு கண்டிப்பாக இருக்கணும். தமிழ் மட்டும் பத்தாது, ஆங்கில அறிவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ தோணுது, we miss J Jayalalithaa. இதுக்கு மாற்று கருத்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அவங்க இருந்திருந்தா நம்ம கோவிட் சம்பந்தமான ரிசர்ச் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி அவங்களா ஓனா ஒரு நல்ல முடிவு எடுத்து இந்த கோயம்பேட்டில் கோட்டை விட்ட மாதிரி விட்டுருக்க மாட்டாங்களோன்னு தோணுது, சரிங்களா? இது நம்பர் 1. ஸோ நம்பர் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கவர்மெண்ட்டுக்கு சாதகமான ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம இந்தியாவில் வந்து முதல் முறையாக அரசாங்கம் வந்தப்ப வந்து அவங்க தலைவர்களெல்லாம் ரொம்ப குவாலிஃபைடு தலைவர்களாக இருந்தாங்க. ரீசன் என்னென்னா, சுதந்திர போராட்டம் அப்படிங்கிற ஒரு சூழல் அவங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுத்தது. அதெல்லாம் நம்ம கிட்ட வந்து பயன்படுத்தினாங்க நல்ல ஆட்சி கொடுக்கறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எமர்ஜென்சி பீரியட் தான் அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இந்தியா சுதந்திர இந்தியாவில் வந்து எமர்ஜென்சி பீரியட் அப்படிங்கிறது ரொம்ப இக்கட்டான சூழல். அதுல இளம் வயதினராக இருந்து கஷ்டப்பட்டு அதை தாண்டி வந்த பலர் நல்ல தலைவர்களாக வந்து உருவாகி, நம்ம நரசிம்மராவ் ஆகட்டும், இன்னைக்கு இருக்கிற மோடி ஆகட்டும், அந்த மாதிரி மன்மோகன் சிங், யாராக இருந்தாலும் வாஜ்பாய் அவர்கள், எல்லாருமே அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய போராட்டங்களை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல தலைவர்களை உருவெடுத்து நாட்டுக்காக சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. அதே போல் இந்த கொரோனா அப்படிங்கிறதும் பெரிய பெரிய ஒரு பேரழிவை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுல போராடிட்டு இருக்கக்கூடிய நமது அமைச்சர்களோட இந்த அனுபவம் வந்து அடுத்த ஆட்சிக்கு நமக்கு கண்டிப்பா தேவை. ஸோ மைண்ட்ல வச்சுக்குங்க, ஜெயிச்சாலும் தோத்தாலும் இந்த அமைச்சர்களை அடுத்த முறையும் ரீட்டைன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்துங்க.
ஸோ பாயிண்ட் நம்பர் 2 அதாங்க, இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்களோட அனுபவம் அடுத்த ஆட்சிக்கும் நமக்கு தேவை. அதை நம்ம மிஸ் பண்ண முடியாது. ஏன்னா அடுத்த ஆட்சியும் அனுபவம் இல்லாத ஆட்சியாக தான் இருக்கும். ஸோ இந்த அமைச்சர்களையும் ரீட்டைன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் 2021 அது லேட்டானா கூட பரவாயில்ல, ஓட் பண்ணும் பொழுது நல்லா யோசிச்சு சிந்திச்சு ஓட் பண்ணணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஆனால் தேடி பார்த்ததெல்லாம் அதிகமாக பகிரப்படுற அனைத்து பதிவுகளும் இந்த கெட்ட வார்த்தைகள், ஒரு ஒரு கட்சியை பற்றி ஒரு தலைவரை பற்றி தப்பாக பேசக்கூடியது, குறை சொல்கிறதுங்கிறது மட்டும்தான் அதிகமாக பகிரப்படுது. இந்த பதிவில் நான் நல்ல விஷயத்த சொல்லியிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு சவால் நான் கொடுக்கறது வந்து முடிஞ்சால் இதை பகிருங்கள், சரிங்களா? நன்றி, மீண்டும் சந்திப்போம்.